Bigg Boss Season nine தமிழிலிருந்து Ramya Jo has been officially evicted அப்படிங்கிற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. என்னப்பா இந்த எவிக்ஷன் நியூஸ் எல்லாம் சாட்டர்டே தானே சொல்லுவாங்க, நீ என்னம்மா வெள்ளிக்கிழமையே சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை தான் ஷூட்டிங் நடந்துகிட்டு இருக்கு. விஜய் சேதுபதி அவர்களுக்கு சாட்டர்டே வேற ஒரு இடத்துல ஷூட்டிங் இருந்ததுனால வெள்ளிக்கிழமையே சாட்டர்டே அண்ட் சண்டே எபிசோட்ஸை ஷூட் பண்றாங்க. அதுல சாட்டர்டே எபிசோட்ல ரம்யா ஜோவை எவிக்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ரம்யா ஜோ வெளியில போயிட்டாங்க அப்படிங்கிற அபிஷியல் நியூஸ் நமக்கு கிடைச்சிருச்சு. போன வாரமே விஜய் சேதுபதி அவர்கள் நாங்க ரெண்டு எவிக்ஷன் பண்ண வேண்டியது, ஆனா ஒரே ஒரு எவிக்ஷன் பண்றோம் அப்படின்னு சொல்லி கலையரசனை எவிக்ட் பண்ணி வெளியில அனுப்பிச்சாரு. போன வாரமே ஆரோரா சின்க்ளேர் பிக் பாஸை விட்டு வெளியே போக வேண்டிய ஆளு தப்பிச்சு உள்ள இருக்கிறாங்க. இந்த வாரமும் நாமினேஷன்ல வராம எஸ்கேப் ஆயிட்டாங்க. சரி, ரம்யா ஜோ இந்த தடவை மாட்டிக்கிட்டாங்க, வெளிலையும் போயிட்டாங்க. சரி, எஃப்ஜே அப்படின்றவனை எப்ப எவிக்ட் பண்ணுவீங்க? போன வாரமே நீங்க Double Eviction பண்ணணும் அப்படின்னு நீங்க சொன்னீங்களா இல்லையா? இந்த தடவை எஃப்ஜே நாமினேஷன்ல இருக்கானா இல்லையா? அவனை தூக்கி வெளியில போடணுமா இல்லையா? எப்ப பண்ணுவீங்க? சண்டே எபிசோட்ல வருமா? சாட்டர்டே எபிசோட்ல ரம்யா ஜோவை எவிக்ட் பண்ணிட்டீங்க, சண்டே எபிசோட்ல எஃப்ஜேவை எவிக்ட் பண்றதானே சரி. கிட்டத்தட்ட அஞ்சு பேர் வந்து டேஞ்சர் ஜோன்ல இருந்திருக்கிறாங்க இந்த வீக். எஃப்ஜே, துஷாரு, கெமி, பிரவீன் ராஜ், ரம்யா ஜோ இவங்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல ஓட்டு வித்தியாசம் இல்லை. இந்த அஞ்சு பேர்ல யாரை வேணாலும் தூக்கலாம் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் தான் இருந்துச்சு. ஆனா ரம்யா ஜோவை ஏன் தூக்குனானுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களால பெருசா கண்டென்ட் இல்லை. அவங்க மேல ஒரு மிகப்பெரிய ஹோப் இருந்துச்சு. ஏன்னா பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில ஒரு ரெக்கார்ட் டான்சரா இருந்தவங்க பல சுச்சுவேஷன்ல தன்னுடைய நடுவிரல் புரட்சியால பல பேரை வந்து வச்சு செஞ்சிருக்கிறாங்க. பத்து ஆம்பளைங்க எதிர்த்து நின்னப்ப கூட தனியா நின்று சண்டை செஞ்சிருக்கிறாங்க. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வேற லெவல்ல ஒரு கேம் ஆடுவாங்க அப்படின்னு நம்பி தான் ரம்யா ஜோவை எடுத்துட்டு வந்தாங்க. ஆனா ரம்யா ஜோ, நான் உள்ள வந்து குடும்பத்துக்காக வர்றேன், உள்ள இருக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய குடும்ப நண்பர்கள், சபரி அண்ணா, கனி எனக்கு அம்மா, எஃப்ஜே எனக்கு வந்து மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு உறவு முறையை தேடிக்கிட்டு பிக் பாஸ் கேமை கோட்டை விட்டுட்டாங்க ரம்யா ஜோ. அதனால அவங்களுக்கு போதுமான வாய்ப்பு கொடுத்தோம், அதை சரியா பயன்படுத்திக்கல. இதுக்கு மேல அவங்கள பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வைக்கிறது வேஸ்ட்னு சொல்லி அவங்கள வெளியில எடுத்துட்டாங்க. கெமிய, பிரவீன, அதுக்கப்புறம் வந்து துஷார, இவங்க மூணு பேரையும் விஜய் டிவி காப்பாத்தி உள்ள வச்சிருக்கிறதுக்கான ரீசன் என்னன்னா, முதல்ல துஷார் எடுத்துக்கலாம். அவன் வந்து இருபத்தெட்டு நாள் முப்பது நாளா அவன் வந்து ஆரோரா சின்க்ளேருக்கு பின்னாடி மாலா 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 அப்படின்னு தான் திரிஞ்சான். ஆனா இந்த வாரம் ரம்யா ஜோவை எதிர்த்து அவன் சண்டை செஞ்சதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து பிரியங்கா கையில கிஸ் அடிச்சு அவன் கான்ட்ரவர்சியில சிக்கினதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் ஒண்ணு பண்ணி வேற லெவல்ல அது வந்து ட்ரெண்ட் ஆனதா இருக்கட்டும், அது மாதிரி பல விஷயங்கள்ல வந்து துஷார் வந்து சைன் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவன் கேமுக்குள்ள வந்துட்டான். இப்ப ஆரோரா சின்க்ளேரோட ஜோடியா திரியறது இல்ல. ரெண்டு பேரும் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, இதுக்கப்புறம் <laughs> உன் பார்டரை தாண்டி நீ வரக்கூடாது, நானும் வரமாட்டேன், பேச்சு பேச்சாத்தான் இருக்கணுங்கிற டிசிஷன் அவங்க எடுத்துட்டாங்க. அதனால துஷாரோட கேம் வெளியில வந்திருக்கு. பல இடங்கள்ல அவனுடைய பிரசன்ஸை நம்மளால உணர முடியுது. அதனால துஷாரை உள்ள வைக்கலாம் அப்படின்ற முடிவுக்கு சேனல் வந்துருச்சு. அடுத்ததாக கெமி. கெமி பெருசா தெரியல வெளியில அப்படின்னாலும் அவங்க பிசிக்கல் டாஸ்க்னு வந்துட்டா வேற லெவல்ல ஃபயரா விளையாடுவாங்க. டிக்கெட் டு ஃபினாலே இது மாதிரியான டாஸ்க்ல கெமியோட ரோலுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்ப அவங்கள ரொம்ப நாள் வச்சுக்கலாம் அப்படின்ற டிசிஷனுக்கு சேனல் வந்ததாக தெரிகிறது. ஏன்னா இவங்க எல்லாருமே ஓட்டு ரொம்ப கம்மியா இருக்காங்க. இவங்களோட பெட்டர் ஓட்டு இருக்கக்கூடிய ரம்யா ஜோவை வெளியில எடுத்ததுக்கான காரணத்தை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பிரவீன்ராஜ். பிரவீன்ராஜ்ன்றவன் ஒரு ஸ்டார் வாங்குற அளவுக்கு அவன் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கான். ஹோட்டல் டாஸ்க்ல அவனுக்கு ஒரு ஸ்டார் கொடுத்துருக்காங்க வந்த கெஸ்ட். அந்த அளவுக்கு அவன் டாஸ்கை நல்லா விளாண்டுருக்கான். ஸோ இதெல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது நம்ம ரம்யா ஜோவை எவிக் பண்ணி வெளியில அனுப்பலாம்னு சொல்லிட்டு சாட்டர்டே எபிசோட்ல ரம்யா ஜோவை வெளியில அனுப்பிட்டாங்க. எனக்கு வருத்தம்ப்பா, எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். எஃப்ஜேவை ஜோடியா ரம்யா ஜோவோட அனுப்பியிருந்தீங்கன்னா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ரம்யா ஜோவை மட்டும் தனியா அனுப்புறீங்கன்னா எந்த விதத்துலடா நியாயம்? இதுல இந்த சபரி கொடுக்க போற பெர்ஃபார்மன்ஸ் இருக்குல்ல, ரம்யா ஜோ வெளியே போகும்போது மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல அப்படின்னு அவன் கொடுக்க போற பெர்ஃபார்மன்ஸ்ல, தங்கச்சி உன்னை பிரிச்சு நான் எப்படிமா இருப்பேன், என் கை மேல யாருமா கைய வச்சுட்டு தூங்குவா, தங்கச்சின்னு உன்னை வச்சு ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி நான் நடிச்சு ஊரை ஏமாத்திக்கிட்டு இருந்தேனே, இப்படி வெளியில போறியம்மா நான் என்னம்மா பண்ணுவேன் அப்படின்ட்டு அவன் கதறி அழுது அவன் ஒரு சீனை கிரியேட் பண்ண போறான்ல சபரி, அதை பாக்குறதுக்கு தான் நான் வந்து உண்மையிலேயே ரொம்ப ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படியே தம்பியும் சேர்த்து அமிச்சிட்டீங்க, சபரியோட தங்கச்சி அமிச்சிட்டீங்க, சபரியோட தம்பியான எஃப்ஜேவையும் சண்டே எபிசோட்ல நீங்க வந்து சேர்த்து அமிச்சிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். என்ன பொறுத்தளவுக்கு ஜோடியா இவங்க ரெண்டு பேரையும் வெளில அனுப்பியிருக்கணும், எஃப்ஜே மற்றும் இந்த ரம்யா ஜோவை. ஏன்னா இந்த எஃப்ஜேன்றவெல்லாம் கருத்தடை ஆப்ரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்துறதை தவிர வேற எதுவுமே அவன் பண்ணல. ஸ்மோக்கிங் ரூம்ல இருக்கிறான். அதுக்கப்புறம் வந்து பொம்பளைங்களோட இந்த திவ்யாவோட பிடிச்சி இப்போ முன்னாடி ஆதிரையை வந்து கேமை ஸ்பாயில் பண்ணி வெளில அனுப்புனான். இப்ப திவ்யாவோடைய பச போட்டு ஒட்டின மாதிரி கூடவே சுத்தி திரியிறான். ஸ்மோக்கிங் ரூம்ல திவ்யா கூட இவன் இருந்த கான்வர்சேஷன்லாம் வெளியில லீக் ஆச்சு. பொம்பளை சோக்குக்காகவே உள்ள வந்துட்டு இருக்கிறவன்ட்டெல்லாம் கத்தி சண்டை போட்டுக்கிட்டு சும்மா எதையாவது ஒண்ண உளறிக்கிட்டு கேம் ஆட சொன்னா அவன் பாட்டு கிறுக்குத்தனமா பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனெல்லாம் ஏன்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறீங்க? ரம்யா ஜோவோட சேர்த்து வெளியில அனுப்புங்கடா, ஆடியன்ஸ் நிம்மதியா இருப்பாங்க. ரம்யா ஜோ இதுக்கு முன்னாடி ஒரு ரெக்கார்ட் டான்சரா இருந்தாங்க. ஒரு ரெக்கார்ட் டான்சரா இருக்கிறவங்களுக்கு பிக் பாஸ் மாதிரியான மேடை கிடைக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்ல. அப்படி அசாதாரணமான விஷயம் ரம்யா ஜோவுக்கு கிடைச்சும் அந்த வாய்ப்பை சரிவர அவங்க பயன்படுத்திக்கல அப்படிங்கறதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே நான் உறவுகளை தேடி வர்றேன், எனக்குன்னு ஒரு குடும்பம் வேணும், அதுக்காக தான் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றேன்னு சொன்னாங்க. அந்த இடத்துலயே அவங்க மிகப்பெரிய அளவுல தோத்துட்டாங்க. ஏன் அப்படின்னா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வர்றவன் எவனுமே எனக்கு அண்ணன் வேணும், தங்கச்சி வேணும், மச்சான் வேணும், மாமா வேணும்னு வர்றதில்ல. ஐம்பது லட்ச ரூபா பணம் கிடைக்குமா, டைட்டில் கிடைக்குமா அப்படின்னு சுயநலமா யோசிச்சுட்டு தான் வருவான். அப்படி சுயநலமா யோசிச்சுட்டு வர்றவனை நீ வந்து குடும்பமாவோ உறவாவோ ஆக்க முடியாதுன்றதான் நூற்றுக்கு நூறு மறுக்க முடியாத உண்மை. இந்த கேம்ல அவனை விட நீ ஏன் சிறந்தவள் அப்படிங்கிறத மக்கள்கிட்ட காட்டிக்கிட்டே இருந்தா மட்டும்தான் மக்கள் உன்னை அங்கீகரிப்பாங்க. ஆனா உள்ள போயிட்டு அன்பு கேங் அப்படின்னு ஒரு கேங்ல மாட்டிக்கிட்டு சபரி எனக்கு அண்ணன், எஃப்ஜே எனக்கு மச்சான், கனி எனக்கு அக்கா அப்படின்னு ஒரு உறவை கிரியேட் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ள இருந்துகிட்டு நாமினேஷன்ல இருந்து தப்பிச்சுக்கிட்டு ரொம்ப நாள் இருந்து நம்ம வெளியில இருக்கக்கூடிய கடனை அடைச்சிடலாம், நாட்கள் அதிகமா இருக்க இருக்க காசு நமக்கு அதிகமா வரும் அப்படின்னு எந்த விதமான குறிக்கோளும் இல்லாம நீ பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்ததுதான் இந்த ரம்யா ஜோவுடைய மிகப்பெரிய ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லி நான் பாக்குறேன். ஸோ ரம்யா ஜோவுடைய வெளியுலக வாழ்க்கைக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். அவங்களுக்கு இருந்த மிகப்பெரிய ஆசை என்னன்னா, ரெக்கார்ட் டான்சரா இல்லாம நான் சீரியலு, படம், அது இதுன்னு எனக்கு இந்த பிக் பாஸ் மூலமாக வாய்ப்பு வந்துச்சுன்னா நான் அங்க போய் நடிச்சு நான் என்னுடைய கரியரை பார்த்துக்குவேன் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படையான ஆசை. அவங்களுடைய கனவு, அவங்களுடைய லட்சியம் எல்லாருமே ஈடேறதுக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். ஆனா அஸ் அ கண்டஸ்டண்டா, பிக் பாஸ் போட்டியாளரா மிகப்பெரிய அளவுல ரம்யா ஜோ தோத்துட்டாங்க அப்படிங்கிறது தான் மறுக்க முடியாத உண்மை. சரிடா, இந்த ரம்யா ஜோவை சாட்டர்டே எபிசோடு வெளியில அனுப்பிச்சிட்டீங்க. அதே மாதிரி இந்த எஃப்ஜேன்றவனை சண்டே எபிசோட்ல வெளியில அனுப்பி ஒரு பாயாசத்தை போட்டீங்கன்னா உங்களுக்கு புண்ணியமா போகும். இன்னைக்கு காலையில கூட ஒரு ப்ரோமோங்க, அந்த ப்ரோமோல கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி கத்திக்கிட்டு இருக்கான். அந்த அமித் பார்கவ்ன்றவர் பாக்குறதுக்கு தாண்டா ஆறு அடி மூணு அங்குலம் இருப்பாரு, நல்ல மனுஷன்டா அவரு, அவர்கிட்ட ஏன்டா இப்படி கதறிக்கிட்டு இருக்க? நாளுக்கு நாள் இந்த எஃப்ஜேன்றவனுடைய அட்டூழியம் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாம் மீறி போய்கிட்டு இருக்கு. தயவு செஞ்சு ரம்யா ஜோவோட சேர்த்து அவனையும் தூக்கி வெளியில போடுங்க. மக்கள் சந்தோஷமா இருப்பான், நிம்மதியா இருப்பான், உங்களுக்கு நன்றி சொல்லுவான் அப்படின்னு சொல்லி let me complete this video. இந்த ரம்யா ஜோவுடைய எவிக்ஷன் பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. சாட்டர்டே ஷூட் மட்டும் தான் ஓவர் ஆயிருக்கு. சண்டே ஷூட்ல எஃப்ஜே வெளியில போறானாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் பிக் பாஸ் அப்டேட்ஸுக்கு Mr Seyon சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in the next video. Bye bye.